அம்மா, டூ டேஸ் போகிறோம்.
ஆ,
ட்ரெஸ் எல்லாரும் பேக் பண்ணி வச்சிட்டியா?
எல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க. இங்க பாரு.
எனக்கு என்னோட பேக் எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ம் ம் எல்லாம் வச்சுட்டேங்க.
வாட்டர் பாட்டில் எடுத்து வச்சினியா?
இந்த வாட்டர் பாட்டில் கூட எல்லாம் ஃபில் பண்ணிட்டேன்.
தண்ணி ஃபில் பண்ணிட்டியா?
ம் ம் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டேங்க.
கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டியா?
சூப்பர்.
அதுக்கப்புறம் விண்டோஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணியா?
ம் ம் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டேன்.
மெயினாக குப்பு கவர் எடுத்துக்கோ, ஏன்னா ரெண்டு நாள் கழிச்சு வந்தா வீடு நாறிட்டு இருக்கும்.
ம் சரி சரி, அதுதாங்க மறந்துட்டேன். குப்பை நல்ல வேளை ஞாபகப்படுத்துங்க, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். ஆ வாங்க போலாம். குப்பை கவர் எடுத்துட்டேன், கிளம்பலாமா?
ஏ போலாம்.
வாங்க வாங்க.
சரிம்மா, எல்லாம் எடுத்து வச்சுட்டியா? கிளம்பலாமா?
ஆப்பா கிளம்பலாம் கிளம்பலாம் வாங்க, இப்பயே டைம் ஆச்சு.
சரி, போகிற வழியில குப்பை போட்டு நான் அம்மா குப்பை தொட்டியில் போட்டு. சரியா?
சரி சரி, ஓகேப்பா ஓகேப்பா. என்னங்க நான் போய் குப்பை போட்டுட்டு வந்துடுறேங்க.
ஆ ப்ளீஸ் போய் போட்டு வாம்மா குப்பை தொட்டியில்.
ம்
அம்மி, என்ன காரில் ஏதோ பேட் ஸ்மெல் வருது?
ஆமாங்க, எனக்கும் அந்த ஏதோ குப்பை நாட்டமே அச்சுங்குதுங்க கார்ல.
ஆமாம், என்ன வருது?
ஆ குப்பையை தான் போட்டேனே, இன்னும் என்ன ஸ்மெல் வந்துட்டு இருக்கு? ம், இருங்க பாக்குறேன்.
பார் பார், நிற்கிறேன்
ஆமாங்க, ஏதோ நாறுதுங்க கார்ல, என்ன நாறுதுன்ட்டு தெரியலையே.
பார். பின்னாடி எல்லாம் ஒழுங்கா பாரு, கரெக்டாக பாரு.
என்னங்க குப்பை பேக்கு இங்க இருக்குங்க.
ம், அப்போ அப்பயே போடும்போது குப்பை பேக் போடாமல் என்ன பேக் போட்ட நீ?
ஐயோ, ஏதோ ஒரு பேக போட்டுட்டு இருக்கிறேங்க நானு தெரியாம. நாங்க நான் போய் பார்த்துட்டு வரேங்க, என்ன போட்டேன்ட்டு எனக்கே ஞாபகம் இல்ல.